மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிக்காக காத்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எடுத்த காரியத்தை கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல். குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அந்த இடங்களில் ஒரு இடமாக கருதக்கூடிய இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நுழைவது மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைவதால் உறுதியாகவே ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். தைரியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாக இருப்பதால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வெற்றிக்காக காத்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பை நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தின் மீது மிக வலுவாக சுக்கிரனின் பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள், நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே உறுதியாக மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இந்த தருணத்தில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல காரிய வெற்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களது பணி சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமம், சிக்கல் அனைத்தையும் விலக்கி வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடி, சிரமம் போன்றவற்றையும் இந்த தருணத்தில் விலக்குவதோடு மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் சங்கடம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை கூட தெளிவான முறையில் சிறப்பாக மேற்கொண்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வரும்போது மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு சந்திரனுடன் இணைவதால் வெற்றிக்காக காத்திருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சிறு முயற்சியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில், சுப நிகழ்வுகள் சார்ந்த பணிகள் மற்றும் பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி சிறு முயற்சியிலே முன்னேற்றத்தை உறுதியாகவும் நிறைவாகவும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் பெரிய அளவில் மிக சிறப்பான மாற்றம் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு சுகஸ்தானத்தில் வலம் வரும்போது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரனும் மிக வலுவாக தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகள், போராட்டம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சாதகமாகவும் தங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பெண்மணிகள் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏற்கனவே பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் அதிகமாக சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல் நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்க போகிறது. குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கி ஒற்றுமை பிறக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்குவதோடு உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். அலுவலக ரீதியான பொறுப்புகளை மகிழ்ச்சியாக செய்து முடிப்பதோடு எதிர்பாராத திடீர் சலுகைகளும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சிறப்பான மாற்றங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருவதால் சற்று சிக்கல்கள் அனைத்தும் விலகுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பு உத்தியோகம் ரீதியாக கிடைக்க போகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் வெற்றி நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் நெருக்கடிகள் விலகும். தொடர்ந்து முயற்சி செய்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி எளிதில் வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தனஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் பிரம்மாண்ட வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஒரு வெற்றியாவது கிடைத்து விடாதா என ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு கலைத்துறையில் உறுதியாக கிடைக்க போகிறது என்பதை உச்ச நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தில் வலுவாக அமரக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றிகள் உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் கடைசி நேரத்தில் கூட எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமான சூழல் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகள் மீனராசிக்காரர்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் நினைத்தபடியே காரிய வெற்றி இந்த தருணத்தில் கனகச்சிதமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை மீன ராசிக்காரர்கள் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே வெற்றிக்காக காத்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் மனநிறைவும் நிறைவாக திருப்திகரமாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை. சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.